காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு முக்கிய குறிப்பு. பெயர் NAKKEERAN GOPAL, வயது அறுபத்தி ஆறு, அடையாளம் பெரிய மீசை. ஏன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கு அப்படின்றத நம்ம வந்து பெருசா பேசுனதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நக்கீரன் அந்த ஒரு சேனல் தான். பொள்ளாச்சி வழக்குல அவர் பேசின விஷயங்கள், அவர் பேசும்பொழுது ஏதோ நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பாதிக்கப்பட்ட மாதிரியே எல்லாருடைய மனநிலையும் வந்து ஒரு மாதிரி உலுக்கி போட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசினாரு. ஆனா அவர் இப்ப எங்க போயிட்டாரு? அரக்கோணத்துல அதே மாதிரி அரக்கர்கள் சிலர் வேலை செஞ்சிருக்காங்க, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அதுவும் கல்யாணமான பேக்ரவுண்ட் இல்லாத பெண்களா தேர்ந்தெடுத்து பலருக்கு விருந்தாக்குற வேலையை ஒருத்தர் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு இளம் ஒரு பெண் வந்து வழக்கு கொடுக்குறாங்க, ப்ரெஸ்ல வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட இருபது நாட்களா போய்கிட்டு இருக்கு பிரச்சனை. ஆனா இவர் எங்கன்னே தெரியல. இந்த இருபது இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளார இந்த பொள்ளாச்சி வழக்குக்கான நீதியும் வந்து வெளியே வருது, அவங்களுக்கான தண்டனை கொடுக்குறாங்க. அதற்கு பெருமை பேசுறாரு. இந்த நாய்களுக்கு நாங்க தான் அந்த தண்டனை வாங்கி கொடுத்தோம், நம்ம பேசுனதுனால்தான் நீதி வென்றுச்சு, அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைச்சிச்சு, இந்த நாய்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சு அப்படின்லாம் வந்து பேசி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனா அதே நீதி நியாயம் இந்த அரக்கோண பெண்ணுக்கு கிடைக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய இந்த வெறி நாய்களுக்கு வந்து தண்டனை கிடைக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா அப்படின்றது தெரியல. அண்ணனுடைய பேக்ரவுண்டை ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பத்திரிகை ஆளுமை எங்க இருக்குன்னா, அதிமுக ஆட்சியில இருந்தது அப்படின்னா இவர் மேல பல வழக்குகள் பாயும். ஏன்னா ஆட்சியை எதிர்த்து நிறைய பேசுவாரு. அதுவே திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதெல்லாம் எதுவும் பாயாது. இதுதான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரனுடைய பேரை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணலாமா? ஒரு